ட்ரம்ப் அவர்கள் அவரோட பதவியை இந்நேரத்துக்கு ஏற்று முடிச்சிருப்பாரு. இந்த வீடியோ நம்ம நைட்ல ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். காலையில இந்த வீடியோ நீங்க பாக்குறப்போ அவரோட அந்த பதவி ஏற்பு விழான்றது முடிஞ்சிருக்கும். இப்படி அவரோட பதவி ஏற்பு விழா அமெரிக்காவில் ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு சலசலப்பு உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்போட அந்த பதவி ஏற்பு விழாவில் அந்த ஓத் டேக்கிங் செரமனியில் கண்டிப்பாக நான் கலந்துக்குவேன்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார். உடனே அந்த பேச்சுக்கள் எப்படி மாற ஆரம்பிச்சதுன்னா, இல்லை எங்களை இன்வைட் பண்ணால் நான் கலந்துப்பேன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா அப்படியே எக்ஸாக்டாக ஒரே நாளில் இல்லை இந்த ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் உக்ரைனோட பிரச்சனையில எப்படி முடிவெடுக்க போறாங்கன்றது எங்களுக்கு தெரியல, அதனால உக்ரைனோட பாதுகாப்பை கருதி இல்லை உக்ரைனோட ஃபியூச்சரை கருதி நாங்கள் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்துக்க போறது இல்லை, நாங்கள் இந்த விழாவை அவாய்ட் பண்றோன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருந்தார். ஆனால் இப்போ உண்மை என்ன தெரியுமா இருக்கு, ஜெலன்ஸ்கியை இன்வைட் பண்ணவே இல்லை. இதை சொன்னது வேற யாரும் இல்லை, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு பெரிய விஷயமா அதை சொல்லியிருக்காரு. ஸோ இது கூடவே சேர்ந்த காசா பத்தின சில செய்திகளையும், முக்கியமா ரஷ்யாவோட Tu-160 பாம்பர் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு தயாரிப்பு தொழிற்சாலை மேல உக்ரைன் நேத்து ஃப்ரெஷ்ஷான ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham TP Trending. Israel காசாவை பொறுத்த வரைக்கும் 3 பணைய கைதிகள்ன்றவங்க இஸ்ரேலியர்கள் ஹமாஸால பிடிச்சு வைக்கப்பட்டிருந்தவங்க விடுதலை பண்ணப்பட்டுட்டாங்க. இப்படி விடுதலை பண்ணப்பட்டதுக்கு ஈக்குவலா 90 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலோட சிறைகள்ல இருந்தும் இஸ்ரேலோட கண்ட்ரோல்ல இருக்க பகுதிகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டு திரும்பவும் காசாக்குள்ள போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ஹாஸ்டேஜஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறம், அங்க இருக்கக்கூடிய பணைய கைதிகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஹமாஸ் என்ன நினைச்சாங்களோ அவங்களுக்கு சார்ந்த நபர்கள் இல்ல பாலஸ்தீனியர்கள் யார் யாரெல்லாம் இஸ்ரேலோட கண்ட்ரோல்ல இருந்தாங்களோ அவங்கள சொன்ன மாதிரி இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மீட்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இதோட அடுத்த கட்டமா இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடியறதுக்குள்ள இன்னும் 30 ஹாஸ்டேஜஸை இஸ்ரேல் மீட்க வேண்டிய இல்ல இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்க வேண்டிய அந்த கட்டாயத்துல ஹமாஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காசாவை திரும்ப மறுவடிவமைப்பு பண்ணணும். ஏன்னா இப்ப ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4,90,000 வீடுகள் ஒட்டுமொத்தமா காசா பகுதியில் அழிக்கப்பட்டிருக்கு. இது ஒட்டுமொத்த கால்குலேஷன்ல, ஏன்னா காசா ஸ்ட்ரிப்ன்றது ஒரு சின்ன பகுதி, அந்த பகுதியோட கால்குலேஷன் எடுத்து பார்த்தோன்னா 85ல இருந்து 90% வீடுகள் இஸ்ரேலோட இந்த ஏர் ஸ்ட்ரைக்ஸ்ல கம்ப்ளீட்டா அழிக்கப்பட்டுருச்சு. நான் சொல்றது டேமேஜ் பண்ணப்பட்டதோ இல்ல சின்ன சின்ன மைனர் டேமேஜஸோட இருக்கு, இதுக்கப்புறம் அங்க இருக்கவங்களால அதை சரி பண்ணி வாழ முடியுன்ற அந்த ஒரு கணக்கு கிடையாது. 85% வீடுகள் ஒட்டுமொத்தமா மக்கள் வாழறதுக்கு தகுதி இல்லாத அளவுக்கு அந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ அதுக்கான பொறுப்பை இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்கிறதோட அதோட முதல் பகுதியா ஈஸ்டர்ன் காசாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பகுதிகளில் இஸ்ரேல் இன்னைக்கு அவங்களோட பணிகளை தொடங்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இடிபாடுகளை அகற்றுறது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையை கணக்கெடுத்து யார் யாரோட ப்ராப்பர்ட்டி எங்க இருந்துச்சு, அது இஸ்ரேலோட டிசைன் படி தான் இப்போ பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது இஸ்ரேலோட டிசைன்ல பண்ணதுனால என்ன ஆகும்னா கம்ப்ளீட்டா காசாவை பத்தின ஒரு 3 டைமென்ஷனல் மேப்ன்றது இஸ்ரேலுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ இவங்க இந்த மாதிரி வீடுகளை கட்டுறப்போ அந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சர் ஏதாச்சும் இருக்கா, இல்லை டனல் நெட்ஒர்க்ஸை வேற ஏதாச்சும் பண்ணுவாங்களா, இல்லை இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஜாகிரபிக்கல் கண்டிஷன்ஸை கம்ப்ளீட்டாக இஸ்ரேல் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே எடுப்பாங்க. இது வெளியில இருந்து பார்க்குறப்போ இஸ்ரேல் காசா மக்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்குற மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி இஸ்ரேலோட ஒரு ரொம்ப பெரிய ராஜதந்திரம் இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் இந்த ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இப்போ பனின்றது ரொம்பவே அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில பகுதிகளில் -3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பமானது உணரப்பட்டிருக்கு. ஸோ ரஷ்யாவோட அந்த முன்னேறக்கூடிய வேகம்ன்றது திரும்பவும் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோன்னா முக்கியமான ஒரு 2-3 செட்டில்மெண்ட்ஸை ரஷ்யா பிடிச்சாங்க. ஸோ இந்த பனிப்பொழிவு அதிகமாக இருக்க இருக்க டிஃபென்ஸ்ல நிற்கக்கூடிய உக்ரைனுக்கும் அதுக்கு எதிராக அஃபென்சிவ் ஆபரேஷன்ல ஈடுபடக்கூடிய ரஷ்யர்களுக்கும் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அது ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ரஷ்யர்கள் முன்னேறக்கூடிய வேகம் குறைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம ஆல்மோஸ்ட் ஜூன் மாசம் 2024 இருந்து அந்த வருடத்தோட இறுதிக்குள்ள ஒரு 80,000க்கும் அதிகமான ரஷ்யர்கள் இறந்திருப்பாங்க. இதுல போக்ரோவஸ் கூட பேட்டில் மட்டும் ரஷ்யர்கள் அதிகபட்சமா 40,000 நபர்களுக்கும் அதிகமா உயிரிழந்திருக்காங்க. ஜனவரி மாசம் 2024 இருந்து ஜனவரி 2025 இந்த குறிப்பிட்ட கால இடைவெளியில 40,000க்கும் அதிகமான ரஷ்ய வீரர்கள் இந்த போக்ரோவஸ் பேட்டில் மட்டுமே இறந்திருக்கிறதா இன்னைக்கு உக்ரைனோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த உக்ரைனை பத்தி பேசணும்னா ட்ரம்ப்போட இனாகிரேஷனுக்கு அப்புறம், ஏன்னா இதை பத்தின செய்திகள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கல. ஏன்னா நம்ம நைட் இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். கம்ப்ளீட்டாக அதை பத்தின எந்த டீட்டெயில்ஸும் நமக்கு தெரியாது. நம்ம ஆல்மோஸ்ட் தூங்கிட்டு இருக்க டைம்ல தான் அந்த இடத்துல அவங்களோட அந்த பதவியேற்பு விழாவே நடக்க போகுது. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இவரோட அந்த பதவியேற்பே உக்ரைனுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இல்லை ஒரு விரிசலை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் ஜெலன்ஸ்கியோட எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்கள் வந்து டைம் லைனை மாற்றி கூட லாஸ்ட் ஒரு 1 மந்த் ஸ்டேட்மெண்ட் இல்லை அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் ஜெயிச்சதுக்குல இருந்து அவரோட அந்த இன்விடேஷன் கொடுப்பாங்கல்ல, இந்த ஓப்பனிங் செரமனிக்கு யார் யாரெல்லாம் வர போறாங்கன்ட்டு ஒரு இன்வைட் பண்ணுவாங்கல்ல ஃபார்முலா, அந்த இன்வைட் வர ஆரம்பிச்சதுலேருந்து ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்கப்பட்ட ஒரே கேள்வி இதுதான், உங்களுக்கான இன்விடேஷன் வந்திருக்கா, நீங்கள் அதை அட்டன் பண்ணுவீங்களா, இல்லை இதை பற்றின உங்களோட அந்த கருத்துக்கள் என்ன? ஏன்னா அதை பற்றின செய்திகள் எதுவுமே வரல. நார்மலாக அமெரிக்காவில் ஒரு முக்கியமான மாற்றம் நடக்குது, இல்லை அமெரிக்காவோட ஒரு முக்கியமான அதிகாரி பதவி ஏற்கிறார்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கினதுல இருந்து அமெரிக்கா மட்டும் கிடையாதுங்க, ஐரோப்பிய முக்கியமான ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்தாலும் அது உக்ரைனோட தொடர்புடையதாக தான் இருக்கும். ஏன்னா எல்லா பார்லிமெண்ட்ஸ்லையும் இல்லை எல்லா நாட்டோட அந்த சபைகள்லையும் ஜெலன்ஸ்கியை கூட்டு போயிட்டு அந்த இடத்துல மிகப்பெரிய மரியாதையில கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க கேட்குற கேள்விகள்ல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஆனால் இந்த ட்ரம்ப்போட விஷயத்துல மட்டும் இதுல எந்த ஒரு பதிலுமே வெளியில தெரியல. ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கண்டிப்பா நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு போவோம், ஏன்னா அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் ரொம்பவே ரொம்ப ரொம்ப காலமாக சோவியத் யூனியன் இருக்கிறப்போல இருந்து சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமும் நிறைய நல்லுறவுகளானது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கல் பார்ட்னர் அமெரிக்கா தான் அந்த உக்ரைனை டிஃபெண்ட் பண்ற ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நாங்கள் போவோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா கண்டிப்பாக எங்களை இன்வைட் பண்ணுவாங்க, இன்வைட்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த சம்மந்தப்பட்ட எந்த செய்திகளும் வரல. இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு நியூஸ், நாங்கள் வந்து இந்த பதவியேற்பு விழாவுக்கு போக போறது இல்லை, நாங்கள் வந்து இந்த ஒரு பதவியேற்பு விழாவை புறக்கணிக்கிறோன்ற மாதிரி உக்ரைன்ல இருந்து சில செய்திகள் வந்தது. இது ட்ரம்ப் அவர்களை எந்த அளவுல வெறுப்பேத்துச்சு, இல்லை அவர் இதை எப்படி எடுத்துக்கிட்டாரோ தெரியல. ஜெலன்ஸ்கியோட ஒரு போட்டோவை எடுத்து போட்டு அவரோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில இது அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் அவரோட அஃபிஷியல் ஸ்டோரியில போட்டுட்டு இவரை யாருமே கூப்பிடவே இல்லை, ஒரு 2-3 தடவை வந்து இதை யாராச்சும் கூப்பிடுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவரும் 2-3 இடங்கள்ல சொல்லி பார்த்தாரு. நாங்கள் இவரை இன்வைட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஐடியாலே இல்லை, கடைசியில் இவர் இப்போ எப்படி மாற்றி பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவர் இந்த விழாவுக்கு வர்றதை விரும்பாத மாதிரி அவரோட ஓன் ஸ்டோரியில சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு மொத்தமாக போட்டு முடிச்சு விட்டாரு. ஸோ கூப்பிடாத ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்ச ஜெலன்ஸ்கிக்கு இந்த இடத்துல ஒரு நோஸ் கட்டு ட்ரம்ப் அவர்கள் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன விஷயமா தெரியும், ஏதோ ஒரு என்ன இன்வைட் பண்ணாதெல்லாம் பெரிய விஷயமான்னுட்டு. ஸோ ஆரம்பத்திலேயே இந்த இடத்துல உக்ரைனுக்கு எதிராக அமெரிக்கா சம்திங் ஏதோ ஒன்று பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இந்த இன்விடேஷனுக்கு வராததுக்கு அப்புறமும் உக்ரைன் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. என்னன்னா, இமீடியட் சீஸ் ஃபயர்னு ஒன்று கொண்டு வரப்பட்டா ஒரு கேட்டாஸ்ட்ரோஃபில் போயிட்டு அது முடியும், ஒரு மிகப்பெரிய அழிவை உக்ரைனுக்குள்ள அமெரிக்காவே தள்ளின மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு இன்னும் அந்த இடத்துல பதவியேற்பு கூட முடியல. அதுக்குள்ளவே இந்த இடத்துல இவங்களோட கதறல்களை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இமீடியட் சீஸ் ஃபயர்ன்றது இந்த இடத்துல பாசிபிளான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 ரவுண்ட் நெகோசியேஷன் நடந்தால் தான் கம்ப்ளீட்டாக இவங்களுக்குள்ள ஒரு அமைதியானது ஏற்படும். ஆனால் இந்த டைம் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நடுவில் ஏதாச்சும் ஒரு பேச்சுவார்த்தையானது ஏற்படும். ஏன்னா போன டைம் கிளறி விட்ட ஆளுங்க, போன டைம் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போகிற ஆல்மோஸ்ட் 2022 முடிய வேண்டிய பிரச்சனை இந்த அளவுக்கு இழுக்கிறதுக்கு காரணமாக இருந்த நபர்கள் யாருமே இப்போ ஆஃபீஸில் கிடையாது. அப்படி யார் ஆஃபீஸில் இருந்தாலும் அதை கேட்கக்கூடிய, இல்லை அந்த சுப்ரீம் டெசிஷன் சொல்லுவாங்கல்ல, ஐரோப்பிய ஒன்றியம் நினைச்சாலும் சரி, இல்லை நாட்டோவில் இருக்கக்கூடிய யார் நினைச்சாலும் சரி, அந்த இடத்துல அந்த சுப்ரீம் டெசிஷன் மேக்கிங்ன்றது முக்கியமான அந்த முடிவை எடுக்கக்கூடிய அந்த பொறுப்பு இப்போ ட்ரம்ப் அவர்கள் கையில் தான் இருக்குது. இந்த இடத்துல பழைய இங்கிலாந்தோட பிரைம் மினிஸ்டர் போரிஸ் ஜான்சனே இருந்தாலும் ட்ரம்ப் எதிர்த்தவரால் எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அவரோட எய்ம்ன்றது இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதியை கொண்டு வரதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸாக வச்சிருக்கப்போ இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி என்ன சொன்னாலும் சரி, இல்லை ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணாலும் சரி, அது கண்டிப்பாக அந்த இடத்துல ஈடுபட போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கு அவங்க என்ன இந்த இடத்துல விலை கொடுக்க போறாங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அஃபிஷியலாக ட்ரம்ப் அவர்கள் ஆஃபீஸ் எடுத்ததுக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இந்த உலகத்தில் நிகழப்போகுது. அது முக்கியமான ரெண்டு நாடுகளுக்கு ஒரு பெரிய தலைவலி. இந்த இடத்துல ரஷ்யாவை வந்து நான் லிஸ்ட்டில் சேர்க்கவே மாட்டேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் மேஜராக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த ட்ராப்பில் சிக்கினது ரெண்டு நாடுகள், ஒன்று ஈரான், இன்னொன்று சைனா. ஸோ இதை பற்றின செய்திகளை அடுத்து நம்ம ரொம்பவே அதிகமாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரம்ப் ஈரானை விட போகிறதில்ல, சைனாவை விட போகிறதும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்ததுக்கப்புறம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கிறதுக்கான பாசிபிலிட்டியாக இல்லை நெகோசியேஷனுக்கு என்ன ஒரு முக்கியமான ஃபேக்டை ரெண்டு சைட்லேயும் எடுத்து வைப்பாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது ஒரு சின்ன பாயிண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை மறக்காம சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு உங்கள் விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.